தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட்?
நிதி வாங்குறதுக்காக தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஆனால் இதில் ஏற்கனவே நிதிங்கிறது எப்படின்னா, இந்த பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பேங்க் மட்டும்தான் யார் வாங்குறாங்கிறது தெரியும். யார் பேரில் அந்த பாண்ட், அதாவது எந்த கட்சிக்கு அந்த பாண்டை கொடுக்க போகிறாங்கன்றதும் அவங்களுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா,
இந்த பாண்டுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க?
ஆப்வியஸாகவே ஆளுங்கட்சிக்கு தான் கம்பெனிகள் நிறைய நிதி கொடுக்கும்.
ம்.
அப்போ பாண்ட்ஸை வச்சு நிறைய கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது.
ம்.
ஸோ இதனால என்ன ஆகும்னா, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து bjpக்கு வந்து பாண்ட்ஸ் மூலமாக ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா போயிருக்கு.
அப்பா! ஆயிரத்தி முந்நூறு கோடி. ஆ.
ஆனால் காங்கிரஸுக்கு நூற்றி எழுபத்தோரு கோடி மட்டும்தான் போயிருக்கு.
என்னங்க பத்து பர்சன்டேஜ் கூட கொடுக்கலையே.
ம்
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இது நியூஸ் டைம். ஸோ இந்த ஷோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட நியூஸ் எடுத்து ஸோ அந்த நியூஸை வந்து இன்னும் எலாபரேட்லாம் என்ன பண்ணலாம், என்ன சொல்லலாம், மக்களுக்கு ஈஸியாக எப்படி அந்த நியூஸை புரிய வைக்கலாம் அப்படின்றது தான் இந்த ஷோவோட நோக்கம். ஸோ அதுக்கு ஏன் கூட வந்து கவி அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ஆக்சுவலாக இன்றைக்கான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் பத்திரம் ரத்து அப்படின்ற நியூஸு ஒரு ஹெட்லைன். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நான் வீட்டு பத்திரம் கேள்விப்பட்டிருக்கேன், அப்புறம் இன்னும் நிறைய பத்திரம் கேள்விப்பட்டிருக்கேன். தேர்தல் பத்திரம் அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு, அதை பற்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
பத்திரம் அப்படின்னாலே பத்திரமா இருக்கணும், அதனால தான் அதுக்கு பத்திரம்னு பேரே வச்சாங்க. நம்ம எல்லாருக்கும் இயல்பாக என்ன தெரியும், நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி வீட்டு பத்திரம் தெரியும், கடை பத்திரம் தெரியும், லேண்டு பத்திரம் தெரியும், இதுதான் தெரியும். தேர்தல் பத்திரம் அப்படின்னா இது கொஞ்சம் ஒரு பழைய டேர்ம் தான், ஆனால் ரொம்ப பழக்கம் இல்லாத டேர்ம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த தேர்தல் பத்திரம் எப்போ கொண்டு வரப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, மத்திய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில்.
ம்.
அப்போ காலமான திரு அருண் ஜேட்லி அவர்கள் தான் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறாரு. அப்போ மத்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி தேர்தல் பத்திரம், அதாவது இங்கிலீஷில் electoral bonds அப்படிம்பாங்க, அந்த முறையை நாங்கள் கொண்டு வர போகிறோம்.
ம்.
சரி, இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சிகள்லாம் வந்து நிதி வாங்குவாங்க, மக்கள்கிட்டேருந்து வாங்குவாங்க, தொண்டர்கள்ட்டேருந்து வாங்குவாங்க.
ஆமாம். ம்.
ஸோ நிதி இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்த முடியாது, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
நடத்த முடியாது.
சின்ன கட்சியாக இருந்தாலும் சரி, பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே நிதி வாங்குவாங்க. அந்த மாதிரி நிதி வாங்குறதுக்காக தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஆனால் இதில் ஏற்கனவே நிதிங்கிறது எப்படின்னா, நான் போய் இப்போ கொடுக்கலாம் கட்சிக்கு வந்து பணமாவோ காசோலையாவோ எப்படியோ கொடுப்பேன்.
ம். ஆமாம்.
இதில் வந்து கொஞ்சம் மாற்றம் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்.
எப்படி அப்படின்னா, ஸ்டேட் பேங்க்கில் பாண்ட்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நமக்கு வந்து அந்த கோல்டு பாண்ட்லாம் தெரியல, அந்த மாதிரி தேர்தல் பத்திரங்களை கொண்டு வந்தாங்க.
ம். ஆமாம், கோல்டு பாண்டு. ஆமாம், தெரியும். ம். நான் என்னோட கோல்ட வந்து நான் வந்து என்னன்னா பாண்டா மாத்தி நான் வீட்ல வச்சுக்கலாம்.
ம் ஆ அந்த மாதிரி எலெக்ஷன் எலக்ட்ரோரல் பாண்ட்ஸும் வந்து கொடுத்தாங்க.
அந்த மாரி. ஓகே. ம்.
இதை வந்து பல்வேறு ரேட்டுகளில் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனால் இதில் என்ன அப்படின்னா ஸ்டேட் பேங்க்ல மட்டும்தான் நீங்கள் இதை வாங்க முடியும்.
ஓகே. மத்த பேங்க்ல வாங்க முடியாது.
மற்ற பேங்க்லலாம் வாங்க முடியாது.
ஓகே.
ஸ்டேட் பேங்க்ல மட்டும்தான் வாங்க முடியும்.
ம்.
வருஷத்துல நாலே நாலு மாதம் தான் இதை கொடுப்பாங்க.
ம். எல்லா ஸ்டேட் பேங்க்லயும் வாங்கலாமா?
ஜனவரி இல்லை, இந்தியா ஃபுல்லாக ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல ஒரு இருபத்தொம்போது இடங்கள்ல இந்த பாண்ட்ஸை விற்பாங்க.
இல்ல ஆ. ஓ! இந்தியா ஃபுல்லாவே இருபத்தொன்பது இடங்கள் தான்.
ஆ இருபத்தொம்போது இடங்கள்ல இந்த பாண்ட்ஸை வந்து விற்கிறாங்க.
ம். ஓகே.
அப்போ எப்படி அப்படின்னா நாலு மாதம், ஜான்வரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மாசத்துல பத்து பத்து நாள் தான் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ ஒருவேளை வந்து எலெக்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க இந்த வருஷம். இப்போ நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆமாப்பா. ஆமா.
அந்த வருஷம், அதாவது அங்கே வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது ஒரு மாநிலங்களில் ஏதாவது தேர்தல் நடந்தாலும் அந்த இடத்துல மட்டும் அல்லது அந்த ஆண்டு மட்டும் இந்த மாதம் இருக்கு இல்லையா, தேர்தலுக்கு முன்னாடி வரக்கூடிய மாதத்தில் பத்து நாள் கணக்கு இல்லாமல் அந்த மாதம் ஃபுல்லாக கூட கொடுக்குறதுக்கான கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த வாய்ப்புகளும் இருந்தது.
ம்.
அதை நான் வாங்கி கொடுக்கலாம், எந்த கட்சிக்கு வேணாலும் கொடுக்கலாம். அது ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக இருக்கலாம், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், சின்ன கம்பெனியாக இருக்கலாம், கார்பரேட் கம்பெனியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அவங்க வந்து அந்த பாண்ட்ஸை வாங்கி கொடுத்துடணும். இப்போ நான் வந்து வாங்கி ஒரு கட்சிக்கு பாண்ட்ஸை கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க வந்து அதை பதினஞ்சு நாளைக்குள்ள கொடுத்து காசாக்கிக்கணும்.
ம்.
இல்லைன்னு சொன்னால் அது வந்து நேரடியாகவே பிரதமருடைய நிவாரண நிதி திட்டத்துக்கு அந்த பணம் போயிடும்.
ஓ! பதினஞ்சு நாள்ல அங்க போயிடும். நம்ம திருப்பிலாம் கேட்க முடியாது.
ஆமாம், அது கேட்க முடியாது. ஸோ நீங்கள் பதினஞ்சு நாளைக்குள்ள மாற்றிக்கணும்.
கேட்க முடியாது. ஓ!
பொதுவாக எந்த கட்சியும் வர்ற காசெல்லாம் விட மாட்டாங்க, உடனே தந்தோடனே வாங்கி கொண்டு போய் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா. உடனே அடுத்த நாளே போய் எடுத்து எடுக்க பார்ப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி இருந்தது. இதில் என்ன அப்படின்னா இதை நேரடியாக கொண்டு வரல, சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
இந்த பாண்டு படி எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நிதி வாங்குறது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து நான் நிதி கொடுக்குறேன் அப்படின்னா இந்நாட்டிலேருந்து நாங்கள் இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற விவரங்களை தெரிவிக்கணும்.
ம்.
ஆனால் இந்த பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பேங்க் மட்டும்தான் யார் வாங்குறாங்கிறது தெரியும். யார் பேரில் அந்த பாண்டு, அதாவது எந்த கட்சிக்கு அந்த பாண்டை கொடுக்க போகிறாங்கன்றதும் அவங்களுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஸ்டேட் பேங்க்கு மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இருக்குது. ஸோ இது வந்து இன்கம் டேக்ஸுக்கு தெரியாது, தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாது, மக்களுக்கும் தெரியாது, ஆர்டிஐ மூலமாகவும் தகவல் சொல்ல மாட்டாங்க.
தெரியாது. பொதுமக்களுக்கு தெரியாது. ம். ம்.
ஸ்டேட் பேங்க்கு மட்டும் இன்னாரும் இவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க, இந்த பாண்டு இங்கே போயிருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
மத்திய அரசாங்கத்துக்கு கீழே ஸ்டேட் பேங்க் இருக்கிறதுனால அவங்களாலையும் இந்த தகவலை வாங்கிக்க முடியும் ஈஸியாக.
தெரிஞ்சுக்க முடியும். ம்.
ஸோ வேற யாருக்குமே இது தெரியாது. அதனால இதுக்கு வந்து பல எதிர்ப்புகள் தொடக்கத்திலேயே வந்துச்சு. இருந்தால் கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ம். அமலுக்கு கொண்டது.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் வந்தது.
சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சு.
ஸோ எல்லாத்துலேயும் இந்த பாண்ட்ஸ் வந்து புழக்கத்தில் இருந்தது.
இந்த பாண்டுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க?
இது ஒரு முக்கியமான கேள்வி. சில ஆண்டுகளை கடந்து வந்திருந்தாலும் இன்றைக்கும் இந்த கேள்வி உயிரோடு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அது காரணம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதாவது ஏன் இதை எதிர்த்தாங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாருக்குமே தெரியாது.
ம்.
எங்கே போகுதுங்கிறதே தெரியாது.
ஆமா. ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த பெருநிறுவனங்கள் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்காங்க கட்சிகளுக்கு நிதி கொடுக்குறதுல. நாடு ஃபுல்லாகவே அது பல நாடுகள்லேயே அப்படி தான், இந்தியாலையும் அப்படி தான்.
ம். ம்.
உலகத்தில் நிறைய நாடுகளில் இது இருக்குது, இந்தியாலையும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த பெருநிறுவனங்கள் வந்து மேக்சிமம் ஆளுங்கட்சிக்கு தான் அதிக நிதி கொடுப்பாங்க,
ம்.
எதிர்கட்சிகளுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. இந்த பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நான் எதிர்கட்சிக்கு நான் கொடுக்கணும்னு நினச்சா கூட, நான் போய் இப்போ ஒரு எதிர்கட்சிக்கு நூறு கோடி ரூபா கொடுத்துட்டேன்னு வச்சுங்க, நான் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி, நான் போய் ஒரு நூறு கோடி ரூபா கொடுத்துட்டேன்னா நான் கொடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம். ஓ! ஆளுங்கட்சிக்கு தெரிஞ்சிரும்.
ஸ்டேட் பேங்க் மூலமாக தெரிஞ்சிடும்ல, ஏங்க இந்த மாதிரி போயிருக்குங்க, இவர் போய் இந்த கட்சிக்கு நூறு கோடி ரூபா கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. குடு குடுத்துருக்காரு. ஆ ஓகே. ம்.
அப்போ அந்த கம்பெனிஸுக்கு சிக்கல் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஆமா, ஆமா.
அதனால எதிர்கட்சிகளுக்கு அதிக நிதி கொடுக்க மாட்டாங்க, ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஆப்வியஸாகவே ஆளுங்கட்சிக்கு தான் கம்பெனிகள் நிறைய நிதி கொடுக்கும்.
ம்.
அப்போ பாண்ட்ஸை வச்சு நிறைய கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
ஸோ இதனால என்ன ஆகும்னா, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்காது அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக வச்சாங்க.
ஓகே. ம்.
ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இல்லை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
இது இன்னொரு வைட்டல் ரோல் அதில் ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கம்பெனிகள் வந்து கொடுக்கும்போது அவங்க ஆதாயங்களை எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
நிச்சயமா ஒரு டெண்டர்லையோ சாங்ஷன்லையோ பர்மிஷன்லையோ நிச்சயமா ஆளுங்கட்சிக்கிட்டேருந்து ஒரு சலுகையை அவங்க எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய புகாரை வந்து, அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு டெண்டர்ல வந்து ஒரு போட்டியே இருக்காது,
கண்டிப்பா. அதான். ஆ. இத இத ம். கண்டிப்பா. ம். ஆமா. டைரக்ட்டா ஆமா.
மோனோபோலியா போயிடும். அது நீ எனக்கு கொடுத்தப்பா சம்திங் ஃபார் சம்திங்னு போயிடும்.
ம். ஆமா.
அதை வந்து எதிர்த்தாங்க. இப்போ நம்ம இந்த ஆளுங்கட்சிக்கு தான் அதிக நிதி போகுதுன்னு சொல்லி இவங்க புகார் சொல்றாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு டேட்டா பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து பிஜேபிக்கு வந்து பாண்ட்ஸ் மூலமா ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா போயிருக்கு.
அப்பா! ஆயிரத்தி முந்நூறு கோடி. ஆ.
ஆனால் காங்கிரஸுக்கு நூற்றி எழுபத்தோரு கோடி மட்டும்தான் போயிருக்கு.
என்னங்க பத்து பர்சன்டேஜ் கூட குடுக்கலையே!
ம் நைன்டி பர்சன்ட் அவங்களுக்கு அதிகமாக போயிருக்கு
ஆ. ஆமா. ஆ இதுவே கட்சிக்கு வந்து ஒரு பேக் ட்ராப்பா இருக்குமே!
நிச்சயமா. ஸோ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஆளுங்கட்சிக்கும் எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க கம்பெனிகள் அப்படிங்கிறது.
ஆ. ம். ம்.
ஸோ இந்த எதிர்ப்பெல்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படுது. பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு பார்த்தோம்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போடுறாங்க, சில தன்னார்வ அமைப்புகளும் போட்டு அதில் தான் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு.
ம். ஆ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அந்த தீர்ப்ப பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தேர்தல் பத்திர திட்டத்தையே நாங்கள் வந்து ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
மொத்தமாகவே எண்டுகார்டு போட்டாச்சு, நீங்கள் விற்கக்கூடாது.
போட்டாச்சு. ம்.
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே விற்றீங்கல்ல அந்த டீட்டெயிலாம் எங்களுக்கு சொல்லணும்.
ம். ம்.
எங்களுக்குன்னா எங்களுக்கு இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் சொல்லணும்.
ஓகே. எவ்வளோ குடுத்தோம்?
யாரெல்லாம் வாங்கினா, எவ்வளோக்கு வாங்கினாங்க, எந்தெந்த கட்சிக்கு அந்த பணம் போச்சு, எல்லா விவரத்தையும் நீங்கள் சொல்லிடணும்.
ஆ. ஓகே. ம். மாட்டிப்பாங்களே!
சொல்லிடணும் அப்படின்ட்டாங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் கட்சிகள் அந்த காசெல்லாம் திரும்ப கொடுக்கணுன்ட்டாங்க.
ஐயய்யோ!
யார் யார் பேரில் வந்து பாண்டு இருக்குதோ, யார் யாரெல்லாம் வாங்கினாங்களோ அவங்களுக்கே நீங்கள் திருப்பி கொடுத்துடணும்.
ம். அப்பனா மொத்த சொத்தையும் எல்லாம் விக்க ஆரம்பிக்க வேண்டியது தான்.
ஏன்னா இவங்க செலவு வேற பண்ணியிருப்பாங்க வாங்கி, அந்த காசை நீங்கள் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
<laughs> ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாமல் கட்சிகளுக்கு எவ்வளோ நிதி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய உரிமை பொதுமக்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா.
அதை நீங்கள் இல்லைன்னா சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லி தான் ஆகணும்.
கண்டிப்பா. ம்.
ஸோ நான் முன்னாடியே குறிப்பிட்ட அந்த டீட்டெயில்ஸை கொடுக்க சொல்லி அந்த டீட்டெயில்ஸை பப்ளிக் டொமைனில் எலெக்ஷன் கமிஷன் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எல்லாருக்கும் போய் சேரணும், இதை நீங்கள் விற்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி பெருநிறுவனங்கள் வந்து சலுகைகளையும் ஆதாயத்தையும் எதிர்பார்க்கும், இது சரியில்லை, இது நம்ம சட்டத்துக்கே எதிரானது, அதனால தேர்தல் பத்திர முறையை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சுபம் போட்டு முடிச்சிட்டாங்க.
ஆமா. ம். ம். ரத்து செய்றோம். ம். சரி. ஓகே. உச்சநீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்போ.
அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு எதிர்கட்சிகளுடைய பார்வையில். ஏன்னு சொன்னால் நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு பேலன்ஸே இல்லாமல் இருக்குது அப்படின்றப்ப அவங்க அதுக்காக
ஆமா. நூறு எங்க இருக்கு? பத்து எங்க இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான பெஞ்சு ஏப்ரல் மேலே நடக்க போகுது எலெக்ஷன், பிப்ரவரியில் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா. இது ஒரு நல்ல தீர்ப்பு தான்.
சீக்கிரமே தேர்தல் தேதி வரப்போகுது.
ம்.
அதனால அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிறதுனால ரொம்பவே ஒரு முக்கியமான தீர்ப்பாக இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, ஆந்திரா போன்ற சில மாநிலங்கள்லையும் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது.
ம்.
ஸோ இதை கட்சிகள் எப்படி அணுக போகிறாங்க, ரொம்ப முக்கியமாக வந்து ஆளக்கூடிய bjp இதை எப்படி எடுத்துக்க போகுது, இது வந்து இப்போ அரசியல் சாசன அமர்வில் தீர்ப்பு வந்திருக்கிறதுனால இதுக்கு மேல்முறையீடு போவாங்களா, இல்லை வேற ஏதாவது இதுக்கு செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அப்புறம் தான் பார்க்கணும்.
ஆஸ் ஆஃப் now உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதிர்கட்சிகளுக்கு நிச்சயமாக அல்லது வந்து வழக்கு தொடர்ந்த தன்னார்வ அமைப்புகளுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
இதுக்கு மேல இது திருப்பி மேல்முறையீடு செஞ்சு ஏதாவது ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது இப்போ நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி அரசியல் சாசன அமர்வு சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்சோ அல்லது வந்து ரெண்டு ஜட்ஜோ அப்படிலாம் இல்லை.
ம்.
அப்போ அதை தாண்டி போகும்போது இதை விட ஒரு பெரிய பெஞ்சுக்கு தான் போகணும்.
ஆமா.
அதுக்கு bjp வந்து அப்படி செய்வாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பக்கத்தில் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு இதில் போயிட்டு இப்படி ஒரு ஃபைட் அவங்க கொண்டு போவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இது வந்து நிர்வாக ரீதியாக அரசாங்கம் வந்து இதை பண்ணணும். ஏன்னா வந்து ஆளக்கூடிய கட்சி பாஜகவாக இருந்தாலும் அதை ப்ராப்பராக அரசு ரீதியாக தான் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால அதை எதிர்த்து போகணுன்னாலும் அரசு தான் அதை நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
பட் அஃப்கோர்ஸ் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அவங்களுடைய சித்தாந்தங்களும் செயல்பாடுகளும் தான் ஆட்சியில் பிரதிபலிக்க போகுது.
கண்டிப்பா.
ஸோ bjp இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தேர்தல் பத்திரம்னா என்ன? அ அத பத்தின முழு விளக்கம் குடுத்தீங்க. ஸோ கண்டிப்பா மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். இதே மாரி இன்னொரு நியூஸ் டைம் நிகழ்ச்சியில நம்ம பார்க்கலாம். நன்றி.
நன்றி.